வனாந்தரம் செலவழிக்கிற இடம், செலவாகிற இடம், செலவழிக்கிற இடம் இல்லை, செலவாகிற இடம். வனாந்தரம்னா தான் இருக்கிறதெல்லாம் தீரும், புதுசா ஒன்றும் கிடைக்காது. பேங்க் பேலன்ஸ் ஒரு 1000 இருக்குன்னு வைங்க, அல்லது ஒரு 10,000 இருக்கு, அல்லது ஒரு 50,000 இருக்குன்னு வைங்க, ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கு பேர் வனாந்தரம். உங்களுக்கு குறையுதா கூடுதா? 1 லட்சம் வச்சிருந்தேன் ஐயா என் அக்கௌண்ட்ல, இப்போ ஒரு வருஷமா அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது. துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு, அதுக்கு பேர் வனாந்தரம். அல்லேலூயா. செலவழிதா? உடம்புல நல்ல பலன் இருக்கும், இப்ப அந்த பலன் செலவழிஞ்சிருச்சு. நல்ல கிருபை இருக்கும், இப்ப அந்த கிருபை, நல்ல அபிஷேகம் இருக்கும், இப்ப அந்த அபிஷேகம் குறையுது. அப்படின்னா நீ வனாந்திரத்துல இருக்கிறன்னு அர்த்தம். அந்த வனாந்திரத்தை தான் இன்னைக்கு காலையில செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் களிப்பாகவும் மாற்றுவேன்னு கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு தான் வாக்கு கொடுத்துட்டு இருக்கிறார், உங்ககிட்ட தான் கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. வனாந்தரம் வறண்ட நிலம், அங்க செழிப்பும் மகிழ்ச்சியும் களிப்பும் உண்டாக தேவன் இன்னைக்கு காலையில கிருபை செய்ய போறார்.